செங்கே அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அங்கை மென்குழல் என்று தொடங்குகின்ற 24 வரி பாடல். சந்தம் அழகான அருமையான சந்தம். தந்த தந்தன தானா தானா, தந்த தந்தன தானா தானா, தந்த தந்தன தானா தானா தனதான, தந்த தந்தன தானா தானா, தந்த தந்தன தானா தானா, தந்த தந்தன தானா தானா தனதான. அங்கை மென்குழலாய்வார் போலே, அங்கை மென்குழலாய்வார் போலே, சந்தி நின்றயலோடே போவார், அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ அறியீரோ. அங்கை மென்குழலாய்வார் போலே, சந்தி நின்றயலோடே போவார், அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ. அன்று வந்தொரு நாள் நீர் போனீர், பின்பு கண்டறியோ நாமீதே, அன்றும் இன்றுமோர் போதே போகா துயில்வாரா.
அன்று வந்தொரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டறியோ நாமீதே. அன்றும் இன்றும் ஓர் போதே போகா துயில்வாரா. எங்கள் அந்தரம் வேறார் ஆழ்வார், எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோமே இன்று தந்துர ஓதான் இதே இது போதா. எங்கள் அந்தரம் வேறார் போர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்துரவே இன்று தந்துர ஓதான் இதே இனி இனி போதா. திங்கு நின்றதென் வீடே வாரீர், இங்கு நின்றதென் வீடே வாரீர் என்றிணங்கிகள் மாயாலீலா இன்ப சிங்கியில் வீணே விழாதருள்வாயே. இங்கு நின்ற தென் வீடே வாரீர், இங்கு நின்றதென் வீடே வாரீர் என்றிணங்கிகள் மாயா லீலா இன்ப சிங்கியில் வீணே வீழா தருள்வாயே. மங்குள் இன்புறவானாய் வானோ அன்று நம்பிய காலாய் நீள்கால் மண்டுறும் பகை நீரா வீரா எரிதீயாய். மங்குள் இன்புருவானாய் வானோடு அன்று நம்பிய காலாய் நீள்கால் மண்டுறும் வகை நீரா வீரா எரிதீயா.
வந்திரைந்தெழு நீராய் நீர்சூழ் அம்பரம் புனை பாராய் பாரேழ் மண்டலம் புகழ் நீயாய் நானாய் மலரோனா. உங்கள் சங்கரர் தாமாய் தாமார் அண்ட பந்திகள் தாமாய் வானாய் ஒன்றினும் கடை தோயாமாயோன் மருகோனே. உங்கள் சங்கரர் தாமாய் நாமார் அண்ட பந்திகள் தாமாய் வானாய் ஒன்றினும் கடை தோயாமாயோன் மருகோனே. ஒன்தடம் பொழில் நீடூர் கோடூர் செந்திலம்பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சரி தேனோ வானோர் பெருமாளே. ஒன்தடம் பொழில் நீடூர் கோடூர் செந்திலம்பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நஞ்சரி தேனோ வானோர் பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அங்கை மென்குழல் ஆய்வார் போலே. அங்கை என்பது பாடலில் வரும்பொழுது அங்கை என்று மாறி வரும். எப்படி திகழ் தசக்கர என்பது திகட சக்கர என்று மாறுகிறதோ அப்படி அங்கை என்பது அங்கை என்று பாடலிலே அங்கை என்று வரும். நாம் பொருள் கொள்ளும் பொழுது அங்கை என்று கொள்ள வேண்டும். திகழ் திகழ் தசக்கர திகட சக்கர என்று வரும். அது கந்த புராணத்திலே முதல் பாடலாக வந்த சொல்.
ஆய்வார் போலே சந்தி நின்று அயலோடே போவார் அன்பு கொண்டிட. தங்களது அழகிய கைகளால் மென்மையான கூந்தலை சிக்கு எடுப்பவர்களைப் போல பாவனை காட்டி மாலை பொழுதினில் மனையின் வெளிப்புறத்தில் நின்று வெளியில் போகும் ஆடவர்களை அன்பு கொள்ளுமாறு. நீரோ போரீர் அறியீரோ அன்று வந்து ஒரு நாள் நீர் போனீர். நீங்களா போகின்றீர்? என்னை தெரியாதா உமக்கு? அன்று ஒரு நாள் நீர் இங்கு வந்து போனீர். பின்பு கண்டு அறியோம் நாம் ஈதே அன்றும் இன்றும் ஓர் போதோ போகா துயில்வாரா? அதன் பிறகு உம்மை நாம் பார்க்கவில்லை. இது ஒரு உண்மையே. அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் கூட பொழுதும் போகவில்லை, தூக்கமும் வரவில்லை. எங்கள் அந்தரம் வேறு ஆர் ஓர்வார்? எங்களுடைய உள்ளத்தை உம்மை தவிர வேறு யார் அறிவார்கள்? பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று வந்து உறவோதான் ஈது ஏன் இது போதாது? நீர் முன்பு கொடுத்த பொருள் போதாதே, மேலே இன்னும் இன்று வேறு தந்தால் தான் உறவோ? இது எதற்கு? இதுவரை கொடுத்த பொருள் மாத்திரம் போதாதா? இங்கு நின்றது என் வீடே வாரீர், இங்கு நின்றது என் வீடே வாரீர் என்று இணங்கிகள் மாயா லீலா இன்ப சிங்கியில் வீணே வீழாது அருள்வாயே. நான் நிற்கும் வீடு என்னுடையதுதான், உள்ளே வாரும் என்று மனம் பொருத்தம் பேசி மகளிர் மாலை மாயா லீலைகள் ஆகிய இன்பமாகிய நஞ்சு குழியில் வீணாக விழாத வண்ணம் முருகா நீ அருள் புரிய வேண்டும். என் மனதிலே சஞ்சலங்கள் நேரக்கூடாது என்பதை கூறுகிறார். இதிலே மங்குள் இன்புறு வானாய் வானோடு அன்று அரும்பிய கால் ஆய். மேகங்கள் இன்புற்று உலாவும் வானாகவும் ஆகாயத்தில் அன்று தோன்றிய காற்றாகவும் நீள் கால் மண்டுறும் புகை நீரா வீரா எரி தீயாய் வந்து இறைந்து எழு நீராய் பெருங்காற்றுடன் கூடி நெருங்கி வரும் பகைகளை நீக்கும் நீராக்கும் வன்மை கொண்டுள்ள எரிகின்ற நெருப்பாகவும் வந்து ஒளித்து எழுகின்ற நீராகவும் நீர் சூழ் அம்பரம் புனை பாராய் வார் ஏழ் மண்டலம் புகழ் நீயாய் நானாய் மலரோனாய். கடல் என்னும் நீர் சூழ்ந்த ஆடையை அணிந்துள்ள பூமியாகவும் ஏழு உலகங்களும் புகழ்கின்ற நீயாகவும் நானாகவும் தாமரை மலரில் வாழும் பிரம்மனாகவும் உங்கள் சங்கரர்தாம் ஆய் நாம் ஆர் அண்ட பந்ததன் தாம் ஆய்வான் ஆய் ஒன்றினும் கடை தோயா மாயோன் மருகோனே. உங்கள் தந்தையாகிய சங்கரராகவும் அச்சம் தரும் அண்டக்கூட்டங்கள் ஆகவும் மூல பிரகிருதியாகவும் எதிலும் இறுதியில் தோயாது இருக்கின்ற மாயவனாகிய திருமாலின் மருகனே. இந்த ஆண்டவன் சிவபிரான் எதையும் தாமாக செய்வதில்லை. அவர் கட்டளைப்படிதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். மாயவன் அதாவது திருமால் எதிலுமே அவருக்கு பற்றோ பாசமோ வந்துவிடாது. இதைத்தான் இதிலே குறிப்பிடுகிறார். ஒன்தடம் பொழில் நீடு ஊர் கோடு ஊர் செந்திலம்பதி வாழ்வே. தெளிந்த நீர் குளங்களும் சோலைகளும் நிறைந்த ஊரும் சங்குகள் விளங்கும் நகரும் ஆகிய திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே முருகா. இந்த திருச்செந்தூரை சுற்றி பல ஏரிகள், நன்னீரால் சூடப்பட்ட ஏரிகள் இருந்தன என்று கூறுகிறார்கள். ஆகையால் அங்கே சங்குகளும் நிறைய உண்டாகும். இந்த சங்கு சுவாதி நட்சத்திரத்தன்று அப்பொழுதுதான் அந்த பங்குனி மாசத்திலே உத்திரம், சித்திரை, சுவாதி என்று 3 நாட்கள் தொடர்ந்து அந்த நிலா வெளிச்சம் மிகவும் பெரியதாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அந்த நேரத்திலே இந்த முத்துக்கள் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுவும் சுவாதியிலே சேர்ந்தால் அது ஆணிப்பொன் முத்தாக கொண்டு விடலாம். வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சு அரி தேனே வானோர் பெருமாளே, உன்னை நினைந்து வாழ்பவர்கள் அனுபவித்த மனம் அறியும் தேனே தேவர்களின் பெருமாளே என்று கூறியிருக்கிறார் இந்த பாடலிலே. அங்கை மென்குழலாய்வார் போலே சந்தி நின்றயலோடே போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ. அன்று வந்தொரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டறியோ நாமீதே. அன்றும் இன்றுமோர் போதோ போகார் துயில்வாரா. எங்கள் அந்தரம் வேறோர் வேறார் ஓர்வார், எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோமே இன்று தந்துறவே தான் இதே இது போதா. எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோமே, பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்துர போதான் ஈதேன் இது போதா. திங்கு நின்ற போதாது இங்கு நின்றதன் வீடே வாரீர்.
எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்துறவோதான் ஈதேன் இது போதாது. இங்கு நின்றதன் வீடே வாரீர் என்றிணங்கிகள் மாயாலீலா இன்ப சிங்கியில் வீணே வீழாதருள்வாயே. மங்குளின் புருவானாய் வானூண்டு அன்றரும்பிய காலாய் நீள்காள் மண்டுறும் பகை நீரா வீரா எரிதீயாய். வந்திரைந்தழு நீராய் நீர் சூழ் அம்பரம் புனைப்பாராய் பாரேழ் மண்டலம் புகழ் நீயாய் நானாய் மலரோணாய். உங்கள் சங்கரர் தாமாய் நாமார் அண்ட பந்திகள் தாமாய் வானாய் ஒன்றினும் கடை தோயாமாயோன் மருகோனே. ஒன் தடம் பொழில் நீடூர் போடூர் செந்திலம் பதிவாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சரி தேனோவானோர் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.